சிலாங்கூர் அரச திருமண வைபவம் கிள்ளானில் தற்காலிக சாலைகள் மூடல். பல விருதுகளை வென்ற ஜகாட் திரைப்படம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அக்டோபர் மூன்று முதல் மறுதிரையீடு, காணத் தவறாதீர்கள். புற்றுநோய்க்கான சிறப்பு காப்பீட்டு திட்டங்கள் தேவை, டத்தோ சிவக்குமார் வலியுறுத்து. கூண்டில் அடைக்கப்படாத கோழி முட்டை, மிருகவதைக்கு எதிராக குரல் எழுப்பும் முதல் கல்வி நிறுவனம் சன்ஷைன் கல்விக்குழு.
சிலாங்கூர் இளவரசர் Tengku Amir Shah Ibni Sultan Sharafuddin Idris Shah Al-Haj அவர்களின் ராஜ திருமண விழாவை முன்னிட்டு கிள்ளானை சுற்றியுள்ள பல முக்கிய சாலைகள் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் தற்காலிகமாக மூடப்பட உள்ளதாக தென் கிள்ளான் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சாலை மூடல்கள் காலை எட்டு மணி முதல் விழா நிறைவடையும் வரை அமல்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இஸ்தானா அலாம் ஷா கிள்ளான் பகுதியில் நடைபெறும் விழாவின் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஒழுங்கை உறுதிப்படுத்துவதற்காக இந்நடவடிக்கை அவசியமாக இருப்பதாகவும், குறிப்பிட்ட சில சாலைகள் முழுமையாக மூடப்பட்டு சில சாலைகள் கட்டம் கட்டமாக மூடப்பட உள்ளது. பொதுமக்கள் தங்கள் பயண திட்டங்களை முன்கூட்டியே வகுத்து மாற்று வழிகளை பயன்படுத்தி தேவையற்ற நெரிசலை தவிர்க்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே சமயம் சாலைகளை பயன்படுத்துவோர் பணியில் உள்ள போலீஸ் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இளவரசர் தெங்கு அமீர் ஷா வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி இஸ்தானா அலாம் ஷா வளாகத்தில் அமைந்துள்ள ராஜ பள்ளிவாசலில் சே அப்சா ஃபடினி அப்துல் அசீஸ் அவர்களை மணமுடிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
புற்றுநோய்க்கான கிமோதெரபி சிகிச்சை செலவை உள்ளடக்கும் குறைந்த கட்டணத்திலான மருத்துவ காப்பீட்டு திட்டம் உருவாக்கப்பட வேண்டும். டிஎஸ்கே எனப்படும் டைனமிக் சினார்காசி மலேசியா சமூக நலச் சங்கத்தின் தலைவர் டத்தோ என் சிவக்குமார் அவ்வாறு பரிந்துரைத்துள்ளார். குறிப்பாக பி நாற்பது மற்றும் எம் நாற்பது தரப்பினர் சிகிச்சை செலவில் சிக்கி தவிக்கும் நிலையில் இந்த முயற்சி பர்லிண்டுங்கன் தென்னாங் திட்டத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என சிவக்குமார் கேட்டுக்கொண்டார். தற்போது புற்றுநோய் கிரிட்டிக்கல் இல்னஸ் என வகைப்படுத்தப்பட்டு ஒரே தடவையில் காப்பீட்டு பணம் வழங்கப்பட்டாலும் நீண்டகால சிகிச்சை செலவுக்கு அது போதவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மலேசியர்களில் பத்து பேரில் ஒருவர் தனது வாழ்நாளில் புற்றுநோய்க்கு ஆளாகும் அபாயத்தில் உள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டறியும் நேஷனல் கேன்சர் ஸ்கிரீனிங் புரோகிராம் போன்ற திட்டங்கள் உதவினாலும் மூன்று மற்றும் நான்காம் நிலை நோயாளிகள் இன்னும் பொருளாதார சவால்களை எதிர்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார்.
எனவே மக்கள் நலனை கருத்தில் கொண்டு புற்றுநோய் சிகிச்சைக்கான தனி காப்பீட்டுத் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும் என சிவக்குமார் வலியுறுத்தினார்.
ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை Seremban Prima, Seremban opposite K T M station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறு விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசிய தமிழ் திரைப்பட வரலாற்றில் முக்கிய இடம்பெற்ற ஜகாட் மீண்டும் திரையரங்குகளுக்கு திரும்புகிறது. இயக்குனர் சஞ்சய் பெருமாள் இயக்கிய இத்திரைப்படம் கடந்த ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் வெளியானது. அதன் பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் அப்படம் மறுவெளியீடு காண்கிறது. நேற்று செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி L F S P J state திரையரங்கில் சிறப்பு காட்சியுடன் தொடங்கிய இந்த மறு வெளியீடு அக்டோபர் மூன்று முதல் அனைத்து மாநிலங்களிலும் திரையிடப்படும். இதனிடையே சிறப்பம்சமாக முதல் முறையாக சபா சரவாக் மாநிலங்களிலும் ஜகாட் திரையிடப்படவிருக்கிறது. இந்த மறு வெளியீட்டில் மொத்தம் இருபத்தி ஐந்து திரையரங்குகள் சம்பந்தப்பட்டுள்ள நிலையில் ஈராயிரத்து பதினைந்தில் பதினெட்டு திரையரங்குகளுடன் ஒப்பிடுகையில் இது பெரும் முன்னேற்றமாகும். புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களை நேர்மையாக சித்தரித்ததற்காக விமர்சகர்களால் இப்பொழுது வரை புகழப்பட்டு வருகிறது இந்த ஜகாட் திரைப்படம். இதனிடையே படம் வெளிவந்து பத்து ஆண்டுகள் கடந்த நிலையில் அதன் தாக்கத்தை மீண்டும் பெரிய திரையில் காண ஆவலாக இருப்பதாக இயக்குநர் சஞ்சய் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
என் பேர் சஞ்சய் பெருமாள், நான் ஜகாட் படத்துடைய இயக்குனர். அடுத்த வாரம் மூணாம் தேதி அக்டோபர் வந்து ஜகாட் படம் திரும்பி ரீ ரிலீஸ் பண்ணுறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜகாட் வந்து ஈராயிரத்தி பதினஞ்சில் வந்து நம்ம ஜகாட் அப்போ அப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தோம். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம திரும்ப என்ன தோணுச்சுன்னா இந்த படம் வந்து நம்ம திரும்பியும் கொண்டு வரலாம். ஏன்னா நிறைய நிறைய இடத்துக்கு போகும்போது கேட்பாங்க, இதை சினிமாவில் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், டிவியில் பார்த்துருந்தோம், இப்போ திரும்பி பார்க்கலாமா நிறைய பேர் கேட்கும்போது சரி ஏன் இதை திரும்பவும் ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதோடு சேர்த்து வந்து இன்னும் ரெண்டு படம் கூட சேர்ந்து வருது. மாச்சாய் பதினோராம் மாதம், பன்னெண்டாம் மாதம் ப்ளூஸ் படம் வருது. இந்த மூணு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் இருக்கும். ஜகாட் படத்தில் வந்து அந்த இறுதியில் வந்து அந்த சிறுவன் வந்து ஒரு டாக்கர் பாத்துக்கு போயிருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து மாச்சாயோடைய கதை. இதுவே அந்த சிறுவன் வந்து வேற ஒரு கிரியேட்டிவிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணி போயிருந்தால் என்ன நடக்குங்கிறது ப்ளூஸுடைய படம். ஸ்டார்ட் வித் ஜகாட், அதுக்கப்புறம் ஜகாட் முடிஞ்ச கையோட அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படம் வரும்போது இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி. ஸோ இந்த மூணு படத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மிகவும் நம்புகிறேன்.
ரசிகர்கள் மீண்டும் இம்முறை பேராதரவை அளிப்பர் என இந்த சிறப்பு காட்சியில் பங்கேற்ற சில உள்ளூர் கலைஞர்களும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
ஜகாட் படத்தில் என்னைய சிக்காகோவாக பார்த்துருப்பீங்க.
இப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஜகாட் படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறோம். இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே தேட்டரில் பார்த்து நல்லா ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஜகாட் படம் தேட்டரில் வந்தப்போ தேட்டரில் பார்க்க முடியல, ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னீங்க. ஏன்னா ஆஃப்டர் the movie தான் ரிவ்யூஸ் வந்து பெருசாக போணுச்சு. அதுக்காகவே உங்களுக்காக மறுபடியும் ஜகாட் வந்து பத்து வருஷம் சென்று தேர்ட் அக்டோபர் இந்த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்து உங்கள் சப்போர்ட் தாங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் நான் ஜாகாட்டை தியேட்டரில் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஜகாட்டில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தேன். என்னை நான் பார்க்குறப்பயே இத்தனை வருஷம் கடந்து வந்துட்டோமான்னு அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. அண்ட் thank you Sanjayan, எனக்கு ரொம்ப நன்றி. ஜாகாட்டில் ஒரு சின்ன ரோல் பண்ணேன், பட் கொஞ்சம் இம்பேக்டாக இருந்துச்சு எனக்கே பார்க்குறப்போ. அதோட அவரோட அடுத்தடுத்த படம், ரெண்டாவது படமும் மூணாவது படமும் நான் தான் ஹீரோ பண்ணியிருக்கேன்றதை லைக் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது திரும்பி பார்க்குறப்போ. கண்டிப்பாக ஜகாட்டை தேர்ட் அக்டோபர் தியேட்டரில் பார்க்க மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க ஜகாட் எங்கே பார்க்குறது, எங்கே யாரும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு. கண்டிப்பாக இப்போ பாருங்கள்.
நம்ம எஸ்டேட்லாம் விற்று நம்மளையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கடைசி மிஞ்சினது சுடுகாடு மட்டும்தான்.
எனக்கு பத்து வருஷம் கழிச்சு இந்த படத்தை திரும்பி பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த வாட்டி நான் பார்க்கும்போது எல்லாமே இன்னும் டீட்டெயிலாக பார்க்கும்போது இன்னும் இன்னும் இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த படம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது I fail to understand the movie கம்ப்ளீட்லின்னு சொல்லிட்டு I am so disappointed with myself, but I'm so glad that I I could make it for this this screening today and I watch the movie again. Macai Jagat முடிஞ்சு அடுத்த மாதம் மச்சாய் வருது, அதுக்கப்புறம் ப்ளூஸ் வருது. மச்சாயில் நான் இருக்கேன். ஸோ மறக்காமல் போயிட்டு பாருங்கள். எல்லா படமும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஜகாட் வந்து it was a ten years back movie. அப்போது இந்த மூவி வந்து நான் பார்க்குற வயசு எனக்கு இல்லை, அதை புரிஞ்சிக்கிற வயசும் எனக்கு இல்லை. பட் இப்போ பார்க்கும்பொழுது I can see how impactful is the movie to the society, how they portray இப்போ உள்ள சொசைட்டி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து எவ்வளோ கரெக்டாக அவங்க பொட்ரே பண்ணியிருக்காங்க. I I think this movie is a must watch for Malaysians, Indians. எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு படிப்பினையாக இருக்கும்.
சத்தியத்துக்கு முன்னாடி நாம் எல்லாம் நிர்வாணம்தான்.
நீ என்ன அவ்வளோ ஜாக்கெட்டா காட்டுறான் உன் ஜாக்கெட்டை.
இவ்வேளையில் அப்படத்தின் மைய கதாபாத்திரமான அப்போயின் மாற்று வாழ்க்கை பாதைகளை ஆராயும் இரண்டு ஆன்மீக தொடர்ச்சி திரைப்படங்களான மாச்சாய் மற்றும் ப்ளூஸை இயக்கியுள்ளார் சஞ்சய். அவ்வகையில் மாச்சாய் எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதியும் ப்ளூஸ் டிசம்பர் நான்காம் தேதியும் நாடு தழுவிய நிலையில் திரையரங்குகளில் வெளியீடு காண உள்ளது. ஜகாட் திரைப்படத்தின் வெற்றி இந்த திரைப்படங்களுக்கான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளன என்றுதான் சொல்ல வேண்டும்.
Apa dia? Ice stock தொலைஞ்சிருச்சுல. திருட்டு போச்சா? எனக்கு தேர்ட்டி டேஸ் டைம் வேணும்.
பயமா இருக்கா? உடஞ்சி விழுகிற மரம் தான் ஆர்ப்பாட்டமாக சத்தம் போடலாம். நான் விதை முளைக்கிறது அமைதியாக தான் இருக்கும்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall level one Kulai Johor இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி எட்டு செப்டம்பர் வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.
கூண்டுகளில் அடைக்கப்படாத கோழிகளின் முட்டை உற்பத்தியை ஊக்குவித்து அதன் மூலம் பிராணிகள் மற்றும் விலங்குகளுக்கு எதிரான கொடுமைகளை தவிர்க்கும் நோக்கில் ஹியூமன் வேர்ல்ட் ஃபார் அனிமல்ஸ் மற்றும் Malaysia Cage Free Egg Producers Organisation அமைப்புகளுடன் சன்ஷைன் கல்விக்குழு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. இதன் வழி சன்ஷைன் கல்விக்குழு மலேசிய கல்வித்துறையில் முதல் முறையாக உலகளாவிய கேஜ் ஃப்ரீ இயக்கத்தில் இணைந்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. அமெரிக்காவை தலைமையமாக கொண்ட ஹியூமன் வேர்ல்ட் ஃபார் அனிமல்ஸ் தற்போது உலகின் ஐம்பத்தி இரண்டு நாடுகளுக்கு மேல் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அண்மையில் நடைபெற்ற எம்ஓயு மற்றும் பெரு நிறுவன ஊக்கிய ஆய்வரங்கில் சன்ஷைன் கல்விக்குழுவின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநரான doctor R V Sham Prasad விருந்தினராக பங்கேற்று கலந்துரையாடினார். இந்த ஒத்துழைப்பானது வெறும் நிலைத்தன்மை குறித்து மட்டுமல்ல, மாறாக எதிர்காலத்தை உருவாக்குவது பற்றியும் ஆகும் என தமதுரையில் டாக்டர் ஷாம் கூறினார். இன்றைய குழந்தைகளே நாளைய சமூக மாற்ற தலைவர்கள். அவர்களுக்கு இரக்கம், அன்பு, மனிதநேயம் ஆகிய மதிப்புகளை விதைப்பதே உண்மையான முன்னேற்ற நாட்டை உருவாக்கும். சன்ஷைன் கல்விக்குழு கல்வி உலகில் இரக்கம், நிலைத்தன்மை, உலகளாவிய பொறுப்புணர்வு ஆகியவற்றை ஊக்குவிக்கும் முன்னோடியாக தன்னை பெருமையுடன் நிலைநிறுத்துகிறது என அவர் குறிப்பிட்டார்.
மூத்த சமூக ஆர்வலர் தான்ஸ்ரீ லீலாம் தாய், விவசாய மற்றும் உணவு உத்தரவாதத்துறை அமைச்சின் துணை தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ நோராஸ்மான் அயூப், எம்ஐபிபி எனப்படும் மலேசிய இந்தியர் மக்கள் கட்சி தலைவர் புனிதன் பரமசிவன், ஹியூமன் வேர்ல்ட் அனிமல்ஸ் பிரதிநிதியும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளருமான சரவணகுமார் எஸ் பிள்ளை உள்ளிட்டோரும் இந்நிகழ்வில் பங்கேற்று முக்கிய விருந்தினர்கள் ஆவர்.
கால்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து வரும் அக்டோபர் மூன்றாம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டி ஆஃப் மதியம் ஒரு மணிக்கு. கியூஆர் கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். வணக்கம் மலேசியா சேரிட்டி கால்ஃப் ஈராயிரத்தி இருபத்தைந்து. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். வணக்கம் மலேசியா, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.